டியர் வியூவர்ஸ், இந்த பதிவை பாருங்கள். ஸோ வந்து என்னென்னா மொபைல் ஃபோன் வந்து என்னென்னத்தெல்லாம் வந்து சாப்பிட்டுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து என்னென்னா அதாவது இது கடிகாரத்தை சாப்பிட்டது, இது டார்ச் லைட்டை உட்கொண்டது, இது தபால் அட்டைகளை சாப்பிட்டது, இது புத்தகங்களை முழுங்கியது, இது வானொலியை விழுங்கியது, இது டேப் ரெக்கார்டரை உட்கொண்டது, இது கேமராவை அழித்தது, இது கால்குலேட்டரை சாப்பிட்டது, இது அண்டை வீட்டாருடன் நட்பை துண்டித்தது, இது உறவுகளை மறக்கடித்தது, அது நம் நினைவாற்றலை நுகர்ந்தது. தியேட்டர் இல்லை, நாடகம் இல்லை, தொலைக்காட்சி இல்லை, விளையாட்டு இல்லை, பாடல் இல்லை. இதுவே வங்கி, இதுவே ஹோட்டல், இதுவே மளிகை கடை, இதுவே மருத்துவர், இதுதான் ஜோதிடர், இதுதான் உண்மையான சந்தை. வெளியே போனால் எல்லாரும் ஃபோன் இருந்தால் தான். எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன்களின் சாம்ராஜ்யம். ஒரு விரல் உலகை ஆளுகிறது, அதே விரல் மனிதனின் வாழ்க்கையை ஆளுகிறது. வாய் முடக்கப்பட்டது. உண்மைதான், தொட்டால் தான் வாழ்க்கை. ஆனால் யாரும் தொடர்பில்லை. இந்த பதிவில் ஸோ இந்த மொபைல் ஃபோனோட அந்த பரிமாணங்கள் வந்து பார்த்தா வந்து எப்படி வந்து படிப்படியாக வந்து வளர்ந்து வந்தது, ஸ்மார்ட் ஃபோனாக எப்படி மாறி இருக்குது அப்படின்றது வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த பதிவில் என்னென்னா இது நம்மளோட பார்வையே வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. இந்த ஒரு பொருள், இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று இருந்தால் போதும், இன்றைக்கி இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்து இது இல்லை, பல ஆயிரக்கணக்கான வசதிகள், பல ஆயிரக்கணக்கான ஆப்புகள், நமக்கு எது தேவையோ வந்து பார்த்தோன்னா வந்து அதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து மொபைல் ஃபோன் மூலமாகவே வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளால் பெற முடியும். இதெல்லாம் வந்து என்னென்னா இன்னமும் வந்து பார்த்தோன்னா வந்து நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த இது. இந்த மக்கள் மீடியாவில் வந்து போட்டிருக்கிறாங்க, அது எந்த சேனல்னு தெரியல. ஆனால் வந்து இப்போ கடிகாரம், டார்ச் லைட்டு எல்லாமே ஒரே இதில் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வச்சுருந்தா எவ்வளோ கஷ்டப்படுவோங்க நினச்சி பாருங்கள். ஒரு வெளியில் வந்து ஒரு பயணத்துக்கு போகிறோன்னா இது எல்லாமே தேவைன்னா தனித்தனியாக தூக்கின்னு போக முடியுமா? ஆனால் இன்றைக்கி எல்லாமே வந்து நம்ம உள்ளங்கையில் வந்து பார்த்தோன்னா வந்து அடுக்கி வச்சுருக்கிறது. ஸோ இதை நினச்சி நம்ம வந்து உண்மையிலே வந்து சந்தோஷம்தான் பண்ணணும். இதை நினச்சி வருத்தப்படுறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முட்டாள்தனமாக தான் நான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து பல வசதிகள் இன்றைக்கி எல்லாராலையும் வந்து பார்த்தோன்னா வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க முடியுது. எல்லாரும் இந்த ஆன்லைன் வளர்ந்ததால் தான் எல்லா பொருளையும் எல்லாராலையும் வாங்க முடியுது. எந்தெந்த பொருள் இருக்குதுன்னே தெரியாமல் இருந்த காலம் போய் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போய் தான் வந்து இந்தந்த பொருள்லாம் இருக்குதுன்னு நமக்கு தேவையான பொருளில் இத்தனை ஆப்ஷன் இருக்குது, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணாலே நமக்கு தேவையான பொருள், அதை விட அதிக வசதி உள்ள பொருள், அதில் விலை மலிவானது எல்லாத்தையும் வந்து தேர்ந்தெடுக்க முடியுது. இவ்வளோ வசதிகள் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து அந்த மாதிரி மாறிடுச்சு. வாழ்க்கை வந்து ஒரு போராட்டமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து எல்லாராலையும் வந்து விவசாயம் பண்ணி பயிர் வைக்க முடியாது. ஏன்னா வந்து வீடு கட்டுறதுக்கே இடம் இல்லாமல் இருக்கிறாங்க. மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து விளையாடுறதுக்கு இடம் கிடையாது. நீங்கள் விளையாடணும்னு நினச்சாலும் வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண் தரையில் கூட விட மாட்டாங்க. அப்புறம் எங்கேருந்து விளையாடுறது? இதுக்கு வந்து இப்போ நம்ம தான் காரணம். இது வந்து மீடியாவை நம்ம சொல்கிறதுல வந்து எனக்கு தெரிஞ்சு அர்த்தமற்றது தான். அதேமாரி வந்து விளையாடுறதுக்கும் இன்றைக்கி வந்து இடம் கிடையாது, அதான் உண்மை. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு கிரிக்கெட்டு விளையாடணும்னு நினச்சா கூட கிரவுண்டு கிடையாது. மிஞ்சி போனால் வந்து பார்த்தோன்னா ஏதாவது வாலிபால் விளையாடலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா அதை மாதிரி ஒரு அந்த நெட்டு வச்சுட்டு விளையாடக்கூடிய கேம் தான் வந்து விளையாட முடியும் இன்றைக்கி. வேறு எதுவும் விளையாடுறதுக்கான வாய்ப்பே வந்து பார்த்தோன்னா வந்து இல்லாமல் போயிடுச்சு. தியேட்டர் இல்லை, நாடகம் இல்லைன்னா இதெல்லாம் இருக்க தான் செய்யுது, அது வந்து இல்லைன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இது எதுக்குன்னா, இது கமெண்ட் பண்ண இந்த விஷயத்தை கமெண்ட் பண்ணுறதுக்காக வந்து போடலை. என்னன்னா இது வந்து பல பேர் வந்து இதை பற்றி பேசின்னு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வந்து தபால் அட்டை இல்லைன்னா அதுக்கு தான் மெசேஜ் நம்மளால் அனுப்ப முடியுது. இன்றைக்கி வந்து நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நேரில் போய் தெரிஞ்சிக்காமல் ஒரு தகவல் சொல்லணும்னா வந்து அதுக்குன்னு ஆள் விட்டு அனுப்பிச்சி நாலா பக்கம் வந்து ஒரு நல்லதோ கெட்டதோன்னா வந்து நாலா பக்கம் போயிட்டு மேன் பவர் வந்து போகிற காலம்லாம் போய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து டக்குன்னு ஒரே உடனே வந்து அந்த மெசேஜை வந்து நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு என்னென்னா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இது. இதை வந்து நம்ம வந்து தூற்றுவதால் வந்து எந்த பலனும் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வசதிகள் வந்து நமக்கு வந்திருக்குதுன்னா அது உண்மையில் அதுக்காக நம்ம சந்தோஷம் தான் படணும். ஸோ வந்து இதை வந்து இதில் வந்து நம்ம ஒரு பார்ட்டாக இல்லை, இந்த கண்டுபிடிக்கிற லெவலில் வந்து பார்த்தோன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம அறிவியல் வந்து பார்த்தோன்னா வந்து வளர்ச்சி வந்து பார்த்தோன்னா நம்ம அதாவது நம்ம படிப்பில் வந்து அந்த வளர்ச்சி வந்து எல்லாராலையும் இல்லை. அதை நினச்சி நம்ம வருத்தம் தான் பண்ணணும். நம்மளும் வந்து அதில் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கணும், ஒரு பகுதியாக இருந்திருக்கணும். இந்த மாதிரி கண்டுபிடிப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு இன்னமும் வந்து இன்னும் நம்ம புக்கில் படிக்கிறதுக்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ பெரிய வளர்ச்சியெலாம் வந்து எவ்வளோ பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இன்றைக்கி பெரிய லெவலில் போயிங்குது. ஸோ இதனால் இதை மாதிரி வந்து பேசி இதில் நமக்கு என்ன சந்தோஷம்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ வந்து ஜோதிடம் எல்லாம் அதான் என்ன இன்றைக்கி எல்லாமே நம்மளால் வந்து பண்ண முடியுது. இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்ன ஒரு இப்போ ஒரு டிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரி இது ஏதாவது குரங்கு வந்து ஆட்டி விட்டு போனால் கூட அதை சீர் பண்ணுறதுக்கு வந்து சும்மா வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறதுக்கு 200 ரூபாய் கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி மொபைல் ஆப்பில் வந்து அதை ஈஸியாக பண்ண முடியுது நம்மளால். ஒரு உதாரணத்துக்கு தான் இப்போ நேற்று நடந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன், எனக்கு நடந்த விஷயத்த. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. தீமைகள் இருந்தால் அதை வந்து நம்ம குறைக்கிறது தான் போகணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் 100% நன்மையோ 100% தீமையோ இருக்காது. இதில் வந்து நன்மைகள் தான் அதிக சதவீதம் இருக்குதுன்னு சொல்லி நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.